ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிதியாண்டில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் கோயமண்டலத்தினுடைய தலைநகராக இருக்கிற கோயமுத்தூரில் தந்தை பெரியாரருடைய பெயரில் அரசின் சார்பாக இங்கே ஏழு ஏக்கரா இடம் ஒதுக்கப்பட்டு ஒரு லட்சத்தி எட்டாயிரம் அனைத்து வசதிகளுடன் கூடிய ஒரு நூலகத்தை பகுத்தறிவு பகலன் தந்தை பெரியாருடைய பெயரிலே அது கட்ட வேண்டும் என்று நூற்றி பத்து நிதியின் கீழ் அறிவித்தார்கள் அறிவித்ததோடு மட்டுமல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினோராவது மாதம் அவரே அடிக்கல் நாட்டினார்கள் அடிக்கல் நாட்டுகிற பொழுதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இதை திறக்க வேண்டும் என்று பொதுப்பணித்துறைக்கு அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் தான் மாதம் இந்த பணிகள் அந்த காலக்கெடுவுக்குள் அது முடிப்பதற்காக மாதா மாதம் தொடர்ந்து நாங்கள் ஆய்வு மேற்கொள்கிறோம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஆய்வு மேற்கொள்கிறார் துறையினுடைய செயலாளர் அவர்கள் ஆய்வு மேற்கொள்கிறார்கள் இந்த துறையில் அமைச்சர் என்கிற முறையில் நானும் அதை ஆய்வு மேற்கொள்கிறோம் பொதுவாக ஆய்வின்போது இது நீண்ட நிறைய நாளிற்கு இந்த கட்டடம் நிலைத்திருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தரமாக இந்த கட்டடங்கள் கட்டப்படுகிறதா ஆய்வகங்கள் வைத்து இதை பயன்படுத்துகிற பொருள்கள் சோதனை செய்யப்பட்டு அந்த சோதனை அடிப்படையில் சான்றுகள் பெற்று இந்த கட்டிடங்கள் கட்டப்படுகிறதா என்பதை நாங்கள் ஆய்வு மேற்கொள்கிறோம் இதனுடைய திட்ட மதிப்பீடு முந்நூறு கோடி ரூபாய் இதில் இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கட்டடப் பணிக்கும் ஐம்பது கோடி ரூபாய் புத்தகம் போன்ற ஏனைய நூலகத்திற்கு வேண்டிய பல்வேறு கம்ப்யூட்டர் போன்ற கணினி போன்றவர்களெல்லாம் இந்த திட்ட மதிப்பீடிலே அவைகளும் உள்ளடங்கியது இந்த கட்டடம் தரத்தளத்தோடு கூடிய ஏழு மாடி கட்டிடமாக இந்த கட்டிடம் நிறைவாக அமையும் இது நகரப்பகுதியில் கட்டப்படுகிற கட்டடம் என்கிற காரணத்தினால் ஏறத்தாழ நான்கு சக்கர வாகனங்கள் அதாவது காரு இரநூறு காருகள் நிறுத்துவதற்கு உடைய இடம் இதில் ஒதுக்கப்படும் நானூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் இங்கே நிறுத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்படுகிறது இரண்டு மாடி வரைக்கும் எக்ஸலெட் மூலிமா போகலாம் மீது ஏனைய மாடிகளுக்கு நாலு லிஃப்ட்டு இதில் உள்ளடங்கி தான் இந்த கட்டடப் பணிகள் நடைபெற்றிருக்கிறது இதற்கு வேண்டிய அரச சம்பந்தப்பட்ட சான்றுகள்லாம் பெறப்பட்டிருக்கிறது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த பகுதியில் விமானங்கள் பயணிப்பதால் அதனுடைய சான்றுகள் விமான நிலையத்தின் மூலமாக என்ஓசி பெற்றிருக்கிறோம் தீயணைப்பினுடைய சான்று பெற்றிருக்கிறோம் கட்டட வரைபடத்தினுடைய சான்று டிடிசிபி அதனுடைய சான்று சான்று பெற்றிருக்கிறோம் பொதுவாக எங்கள் துறைக்கு வந்து அரசு பழ கட்டடங்களாக இருந்தாலும் முறையாக சான்றுகள் எல்லாம் பெற்று அனுமதி பெற்று தான் கட்டடம் கட்ட சொல்லி துறையின் சார்பாக நாங்கள் ஆணையிட்டு இருக்கிறோம் அந்த வேலையை சான்றுகள் எல்லாம் கூட இங்கே புறப்பட்டு இந்த பணிகள் நடைபெறுகிறது இதில் சிறப்பு என்று எடுத்துக்கொண்டால் ஒரு முந்நூறு பேர் உட்கார்ந்து அமரக்கூடிய அளவிற்கு ஒரு கலையரங்கம் இதில் அமைக்கப்படுகிறது அறிவியல் மையம் குழந்தைகள் நூலகம் போட்டித் தேர்வுக்கான நூலகம் மாற்றுத் என்று தனியாக ஒரு பிரிவு நம்முடைய தாய்மொழியான தமிழுக்கென்று தனியாக ஒரு பிரிவு இதில் அமைக்கப்படுகிறது இது போன்ற பல்வேறு ஒரு நவீனமான என்ன சென்னைக்கு அடுத்து ஒரு கல்வி நகர் என்று சொன்னால் கோயம்புத்தூரை சொல்லலாம் ஏன்னா இங்கே பல காலமாக பல்கலைக்கழகங்கள் கல்லூரிகள் எல்லாம் நிரம்பி இருக்கிற பகுதி இந்த பகுதி ஆனால் இன்றைய இருக்கிற நியூ டெக்னாலஜி புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இந்த கட்டடங்கள் கட்டப்படுகிறது ஆனால் எங்களை பொறுத்தளவுக்கு நாங்கள் ஆய்வு மேற்கொள்கிற பொழுது நாங்கள் எண்ணுகிற அளவிற்கு இந்த பணிகள் வேகமாக தான் சென்று கொண்டிருக்கிறது ஆனால் குறிப்பிட்ட முதலமைச்சர் அவர்கள் சொன்ன அந்த குறிப்பிட்ட தேதியில் இந்த நூலகம் திறப்பதற்கு வேண்டிய அத்தனை பணிகளும் பொதுப்பணித்துறையின் சார்பாக ஒப்பந்ததாரிகளை உள்ளடக்கி இந்த பணிகள் சிறப்பாக நடைபெறும் பொதுவாக இந்த கட்டடத்துக்கு நாங்கள் பிரைவேட் ஆர்கிடெக்சர் இது அழகுற இருக்க வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே நாங்கள் வந்து ஆஸ்கர் என்கிற ஒரு பிரைவேட் ஆர்கிடெக்சரை என்கேஜ் பண்ணோம் நாங்கள் ஆனால் அவர்களும் தொடர்ந்து மாதா மாதம் அவங்களுடைய பொறியாளர்களும் இங்கே வந்து ஆய்வு மேற்கொள்ளுகிறார்கள் ஏதாவது கட்டடம் கட்டுக்கிற பொழுது ஏதாவது சந்தேகம் ஏற்படும் அந்த சந்தேகத்தை அப்பப்போ நிவர்த்தி செய்கிறாங்க ஆக அந்த அடிப்படையில் தான் இந்த பணிகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது அதனால் அந்த குறிப்பிட்ட தேதியில் அதை நாங்கள் கட்டி முடிப்போம் பொதுப்பணித்துறை மூலமாக பழமையான கட்டணம் குதிரை வண்டி ஒன்று வனத்துறை அலுவலகத்து இது வந்து கிட்ட ரெண்டு வருஷமாக அது அதை எப்போதை முடியும் எப்போ பயன்பாட்டுக்கு கொண்டு வருவீங்க அதை என்ன செய்ய போட்டீங்கன்னா பொதுவாக தமிழ்நாட்டிலே வந்து நூறாண்டுகளையும் தாண்டி நூற்றி ஐம்பது ஆண்டு ஏன் ஆயிரத்தி எட்நூறில் கட்டப்பட கட்டணங்கள் கூட அதுக்குன்னு தனியாக ஒரு விங்கு வச்சுருக்கிறோம் நாங்கள் பழைய கட்டடங்களை புனரிவிக்கிற பணி என்ற அடிப்படையில் கட்டப்படுகிறது நாம் நினைக்கிற மாதிரி வந்து அது குறிப்பிட்டது புதிய கட்டடங்களை கட்டுற மாதிரி கட்டிலாம் முடிக்க முடியாது அவைகள்லாம் ஏன்னா பழைய கட்டடங்கள்லாம் பெரும்பான்மையாக பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் சிமெண்ட் இல்லாத காலங்களில் சுண்ணாம்பு கலை வைத்து தான் கட்டடங்கள்லாம் கட்டப்பட்டிருக்கிறது ஆனால் அதே அந்த பழமை மாறாத கட்டணும்னு சொன்னாக்கா இப்போ சிமெண்ட் வச்சு கட்டணும் கம்பி வச்சு கட்டணும் நாளைக்கு கட்டி முடிச்சிடலாம் நீ குறிப்பிட்ட தேதியில் இது பழமை மாறாமல் அப்படின்னு சொன்னாக்கா டிசைன் மாத்திரம் இல்லை அதில் பயன்படுத்துகிற பொருள் கூட அந்த பொருள் தான் வந்து பயன்படுத்தணும் ஆனால் பார்த்து பார்த்து தான் செய்யணும் உதாரணம் இப்போ இருக்கிற நியூ டெக்னாலஜியில் பூசி வேலைன்னு பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரெக்ஷனுக்குன்னு தனி சிமெண்ட் இருக்குது பூசி வேலைக்குன்னு தனி சிமெண்ட் இருக்குது இப்போல்லாம் இது அப்படியே இல்லை அந்த காலத்தில் வந்து பூசி வேலைன்னு எடுத்திங்கனாக்கா சுண்ணாம்பு கலவை கடுக்காக்கட்டை தண்ணி நாம் ஒன்று முட்டை இருக்குது அந்த முட்டை இவைகள்லாம் போட்டு மிஸ் பண்ணி தான் பூச்சி வேலியாக இருக்கும் அதனால் வந்து அது குறிப்பிட்ட இந்த அளவுக்கு நம்ம அவசரப்பட முடியாது எந்த ஒப்பந்தராக இருந்தாலும் சரி அந்த ஒப்பந்த காலத்தில் சில பார்த்தீங்கன்னா நாங்கள் மூணு வருஷம் கூட கொடுத்துருப்போம் நாங்கள் ஒப்பந்த காலன்றது கொடுத்துட்டு போனாங்க நான் சென்ற முறைக்கு அதுக்கு முன்னால் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் நினைக்கிறேன் நீங்கள் சொன்ன கட்டடத்தை நானே போய் நேரடியாக நான் பார்த்தேன் பணிகள் நடைபெற்றுக் கொண்டு இன்னும் விரைந்து நடைபெறுவதற்கு அரசாங்கத்தின் மூலமாக எங்கள் பொறியாளர்கள் அதில் தனி கவனம் செலுத்துவாங்க அதுமாதிரி தமிழ்நாட்டில் கன்னியாகுமரியிலேருந்து ஆரம்பித்து சென்னை வரைக்கும் சென்னையில் ஹுமாயூன் மஹால்ன்றது பார்த்தீங்கன்னா அது முகலாய பேரரசு காலத்து கட்டடம் அது முகலாய பேரரசு ஹுமாயூன் மகனேருந்து தான் ஆட்சி நடத்தியிருக்கிறாங்க இப்போ அந்த கட்டடத்தை கூட நாங்கள் தான் சீரமைச்சுன்னு அதனால் அது ஒரு பாரம்பரிய கட்டடன்றதால அது முக்கியத்துவம் கொடுத்து சிறப்பாக அந்த கட்டடத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் அதில் வந்து வேகம் காட்டுவதை விட அது உருவாக்குறது உருவாக்குறதான் அந்த நோக்கம் எங்களுடைய நோக்கம் இப்போ எல்என்டி பைபாஸ் வந்து நகாயினுடைய கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு சார் ஃபேஸ் வாஷ் பண்ணி ஏப்ரல் ஒன்றுலேருந்து வந்துருச்சு இப்போ அந்த அகலப்படுத்த விரிவாக்கம் பண்ணுறது வந்து நம்ம பண்ணுமா அது எல்என்டி வந்து ஏப்ரல் மாதம் கொண்டாந்தேதி வந்து அவனுக்கு தானாலாம் வந்து உள்ளது நான் அந்த கோயம்புத்தூருக்கு பத்திரிக்கை நம்ம முதல்ல இந்த கேள்வி தான் கேட்பாங்க இயற்கை நீலாம்பூரில் இருந்து கேரளி வந்து இணைக்கிற வரைக்கும் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் இருக்குது இது பத்து மீட்டர் சாலையாக இருக்குது கோயம்புத்தூரை சுற்றி பார்த்தா நான்கு வழி சேலாக இருக்கும் போது இது மட்டும் இருக்குது இல்லை யாராத்தாழ ஆறு வந்து கேட் போட்டு வசூல் பண்ணிருக்கிறாங்க இது எப்போ தான் நீங்கள் எடுப்பீங்கன்னு என்ன பல முறை கேட்டிருக்கிறீங்க இந்த தமிழக அரசனுடைய பெரும் முயற்சியின் காரணத்தினால் ஒரு முறைக்கு பல முறை ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அமைச்சர் நிதின் கட்கரியை பார்த்து கடிதம் கொடுத்து தொடர்ந்து நாங்கள் வந்து மாநில அரசாங்கத்தின் மூலமாக கொடுத்த அழுத்த அடிப்படையில் தான் கடைசியாக வந்து எல்என்டினுடைய ஒப்பந்த காலம்ன்றது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் ஒப்பந்த காலம் எல்என்டினுடைய ஒப்பந்த காலம் முதல்ல அவங்க குறுக்க மறுத்தாங்க மறுபடியும் நாங்களே நேரடியாக கூப்பிட்டு எல்என்டி நேரடியாக ஏன்னா சில பணிகள் எல்என்டியில் வந்து தமிழ்நாட்டுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற சாலைகளை அமைக்கிறதுல அவங்க இருக்கிறாங்க ஏன்னா அந்த உரிமையை வைத்துக்கொண்டு கொண்டு அவங்க இடத்துல ஒரு முறைக்கு இரண்டு முறை நாங்கள் பேசி அவரை கடைசியாக நிதின் கட்கரி அமைச்சர் இடத்துல பேசி முடிவு செய்து அந்த கோப்புகள் எனக்கு தான் வந்து நானும் ஒப்புதல் வழங்கி அதுக்கு பின்னால் தான் இப்போ வந்து எல்என்டியில் அவங்க கொடுக்கணும்னு ஒத்துக்கினாங்க இந்த ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி தான் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது கோடி ரூபாய் அவளுக்கு பணத்தை கொடுத்துட்டு அந்த சாலையை எடுத்துவது என்று முடிவு செய்யப்பட்டு பணங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது இப்போ அந்த சாலையை எடுத்த உடனே அவங்க நாங்களும் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறோம் என்ன கடிதம் எழுதியிருக்கிறோம்னா அந்த சாலையை எங்கள் இடத்துல ஒப்படைத்தால் நாங்கள் விரைந்து அதை செஞ்சு கொடுக்க முடியும் என்ன கடிதம் எழுதியிருக்கிறோம் அதனால் அது எங்கிட்ட ஒப்படைத்தாங்கனாக்கா நாங்கள் வந்து நகாய் வந்து சாலை போடுவதை விட உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் மாநில அரசாங்கம் தரமாகவும் அதே நேரத்தில் குறிப்பிட்ட காலகட்டங்களில் ஒப்பந்தாரங்களை முடிக்கி அந்த பணிகளை நாங்கள் செஞ்சுட்டுருக்கிறோம் ஆனால் எங்கள் ஒப்படைத்தார்கள் என்று சொன்னால் அந்த குறிப்பிட்ட காலத்தில் அந்த ஆறுவழிச்சாலையாக அது நால்வழிச்சாலையாக விட கிடையாது அது வருங்காலங்களில் ஆறுவழிச்சாலையாக அமைப்பது என்று நாங்கள் முடிவு செஞ்சிருக்கிறோம் எங்கள் இடத்துல கொடுத்தால் அது ஆறுவழி ஆறுவழிச்சாலையாக உடனே அதை வந்து நாங்கள் முடிச்சு கொடுப்போம் அல்லது ஒன்றிய அரசாங்கம் இல்லை இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தூரம் நாங்களே தான் செய்ய போகிறோம்னு சொன்னாக்கா மாநில அரசாங்கத்தின் மூலமாக அப்பப்போ நான் ஆய்வை மேற்கொள்வேன் அது விரைந்து அந்த சாலை மேவதற்கு அரசின் சார்பாக அத்தனை முன்னெடுப்பும் நாங்கள் எடுப்போம் இதே மூலமாக கிழக்கு பரவல் அந்த திட்டத்தையும் நீங்கள் கையெழுப்பா அவங்க செய்கிறதா சொல்லி சொல்லிக்கிட்டே செய்யலை நம்ம மாநில அரசு மூலியமாக முயற்சிகள் இல்லை இல்லை அது ஏற்கனவே அந்த கோரிக்கை வந்து கொண்டு இருக்கிறது ஏற்கனவே நாங்கள் வந்து கோயமுத்தூர் மேற்கு புறவழிச்சாலே ஒன்று செய்து கொண்டிருக்கிறோம் அது மூன்று கட்டமாக பிரித்தோம் முதல் கட்டம் வந்து இப்போ பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது இரண்டாவது கட்டத்தை பொறுத்தளவுக்கு தொண்ணூற்றி எட்டு சதவீதம் நிலையெடுப்பு முடிந்து விட்டது இப்போ நிலையெடுப்பு விட்ட காரணத்தினால் இப்போ வந்து மானிய கோரிக்கை எங்களுடைய மானிய கோரிக்கைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறதுனால இப்பொழுது வந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒம்பது முப்பது வாக்கில் வந்து மானியக் கோரிக்கைலாம் நிறைவடைந்து ஓட்டான அக்கௌண்ட்டுக்கு போயிடும் அதுக்கு முன்னால் மே மாதமே வந்து அது ஒப்பந்தம் கோருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அது ஒப்பந்தம் கார இது இரண்டாவது கட்ட பணி நடைபெறும் மூன்றாவது கட்டத்தை பொறுத்தளவுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக நிலெடுப்பு பணிகள் மூன்றாவது கட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது அது முடிந்த உடனே அந்த பணிகளை முடித்து விட்டு தான் நீங்கள் சொல்கிற கிழக்குப்புற சாலைக்கு நாங்கள் வர முடியும் போதுமா சார் அவிடம் அவினாசி பாலத்தை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே வந்து ரயில்வே துறையின் மூலமாக உங்களுக்கே தெரியும் இப்போ எங்களை பொறுத்தளவுக்கு இங்கே ரெண்டே ரெண்டு டெக்கு தான் இருக்குது போட வேண்டியது இந்த பகுதியில் அவினாசி அந்த நிலப்பகுதியில் வந்து மூணு மூணு டெக்கு அல்ல மூணு பில்லர் போட வேண்டிய இருக்கிறது பொதுவாக ரயில்வே பாலங்கள் என்று எடுத்துக்கொண்டாலே சொல்கிறேன் நான் ஆர்ஓபி என்று சொல்லப்படுகிற ரயில்வே பாலங்கள் என்று சொன்னால் நாங்கள் மாநில அரசாங்கம் மட்டும் முடிவு செய்ய முடியாது அது வேற பகுதியாக இருந்தாலும் சரி இந்த பகுதியாக இருந்தாலும் எங்களுடைய பகுதி ஸ்டேட் கவர்மெண்ட் பகுதியை பொறுத்தளவுக்கு நாங்கள் உடனே எப்பவுமே போட்டுருவோம் அந்த ரயில்வே பகுதி என்பது எப்பொழுதும் அங்கே ரயில்வே துறையில் அதுக்குன்னு தனி விங்கு இருக்குது பொறியாளர்கள்லாம் இருக்கிறாங்க அதுக்குன்ற அங்கே வந்து ஏற்கனவே பல்வேறு வகையிலே சில ஆய்வுகள்லாம் இருக்குது அது வந்து ஒரு முறைக்கு இருமுறை ஒரு முறைக்கு மூன்று முறை அந்த ஆய்வை வந்து ரெண்டு போத் சைடு இன்ஜினியர்லாம் முடிவு பண்ணி அதுக்கு முன்னால் அவங்க என்ஓசி கொடுத்தா தான் நாங்கள் கட்ட முடியும் இங்கேத்த அளவுக்கு இது வரைக்கும் மூணு முறை ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன் இது வரைக்கும் மூணு முறை நடந்திருக்குது இன்னும் அவங்க எங்களுக்கு என்ஓசிலாம் கொடுக்கல ஆனால் கிரேடர்லாம் ரெடியாக வச்சுருக்குறோம் அது மீண்டும் அதை வரியுத்த கொண்டே இருக்கிறோம் அது நான் குறிப்பிட்ட இதையில் கொடுத்துட்டு அந்த ஏப்ரல் மாதம் நான் திறந்திருப்பேன் நான் அதனால் அது தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு இருக்கிறோம் அது என்ஓசி கிடைச்ச உடனேயே உடனே அந்த கிடைத்த பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ரெண்டு மாதம் எங்களுக்கு தேவைப்படுது மேலே அதிக நாளெலாம் கூட தேவைப்படாது அதனால் அது வந்து அது சம்பந்தமாக நான் மீண்டும் என்னுடைய துறை இன்ஜினியர் அதனுடைய ஒப்பந்தரெல்லாம் வந்து திங்கட்கிழமை ஒரு ஆய்வுக் கூட்டம் வச்சுருக்கிறேன் நான் சென்னையில் என்னோடய அலுவலகத்தில் அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகமாக முடிக்கூடும் ரயில்வே துறைக்கு எங்களுடைய அதிகாரிகள் தொடர்பு கொண்டு அந்த என்ஓசி வாங்கறது வேண்டிய முயற்சி கலைஞர் ஆட்சி காலத்தில் கலைஞர் அனௌன்ஸ் பண்ணிருக்கிறேன் அந்த தண்ணீர் பந்தல் மேம்பாலம் கிளாங்குறிச்சி கோடு தண்ணீர் பந்தல் மேம்பாலம் அப்புறம் நீலிகோலாம் பாளையம் மேம்பாலம் எஸ்எஸ்எஸ் காலனி பாலம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு மிச்சம் அந்த ரெண்டு பாலமும் அப்படியே நிற்கிது இன்னும் நடக்காமல் அப்படியே கலைஞர் அனவுன்ஸ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படியே பாதியில் ரயில்வே பகுதியில் மட்டும் பாலம் கட்டியிருக்காங்க இருக்காங்க மற்ற இடத்துல இன்னும் இணைப்பு பாலங்கள் எதுவுமே கேட்காமல் அது நீதிமன்றத்தில் நீலி கோலாம் அப்படியே நிற்கிது சார் வந்து நீதிமன்றம் ஒன்றுமே கிடையாது நான் இன்னொன்று பார்க்குறேன் எங்கள் எங்கள் பொறியாளர்களுக்கு அரசு பேசி தான் அதுக்கு நான் பதில் சொல்ல வந்து இப்போ ஹைகோர்ட்டு ஆர்டர்ஸ் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமும் ரெஜிஸ்ட்ரேஷன் இன்னும் பண்ணாமல் கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்காங்க அப்படிங்கிறது அவங்க சைட்லேருந்து ஸ்டேட்மெண்ட் யார் சைட்லேருந்து அஃபிஷியல் சைட்லேருந்து அதில் என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குன்னு அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க ஏன்னா இப்போ ரொம்ப வருஷமாக இது பெண்டிங்காக இருக்குது ஸோ அதுக்கு என்ன பண்ண போகிறேன் இல்லை இல்லை நான் இந்த வாரமே வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் என்னோட இருக்கிறார் ஆனால் அது சம்மந்தமாக என்னான்னு ஒரு அவர்கிட்ட ஒரு ஆய்வு பண்ண சொல்லிட்டு அவங்க ரிப்போர்ட்டை வாங்கினேன் டிபார்ட்மெண்ட் மூலமாக எவ்வளோ வேகமாக அதை செயல்படுத்த முடியுமோ அதை செயல்படுத்துக்கோங்க என்னம்பூர் ஏற்கனவே அறிவிச்சாச்சு அது இந்த வருஷமும் தான் அறிவித்தோம் இப்போதானே பட்ஜெட் நடத்திட்டுருக்குறோம் ஒரு அரசாங்கம் வந்து ஒரு முதலமைச்சர் வர்றாரு ஒரு மக்களுடைய பிரதிநிதியை வந்து பார்க்குற பொழுது இந்த எக்ஸ்டென்ஷன் வேணுன்னு இந்த கோயம்புத்தூரை சேர்ந்தவர்கள் பல பேர் அதை வந்து நிகழ்த்து கொண்டுருந்தாங்க இன்னொன்று சொல்லப்போனால் இங்கே இருக்கிற நம்முடைய பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி அதை வலியுறுத்தினார் எங்களுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய கார்த்திகள வலியுறுத்தினார் அதே போன்று என்னுடைய தோழமை கட்சியை சேர்ந்த நம்முடைய ஈஸ்வரன் அவர்கள் சட்டமன்றத்திலே அதை பற்றி பேசினார் அவருடைய விளைவாக தான் முதலமைச்சர் அவர்கள் அதை வந்து நீட்டிப்பு செய்வதாக ஏற்கனவே சொல்லியிருக்கிறார் நீலாம்பூர் வரைக்கும் அதை நீட்டிப்பு செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் இப்போ பட்ஜெட் இப்போ தான் நாங்கள் படிக்கிறோம் நான் சொன்ன மாதிரி அது அப்பப்போ அறிவித்து அப்பப்போ தான் படம் எடுக்க முடியாது அரசாங்கத்தில் இப்போ சேர்த்துருக்குறோம் நாங்கள் இந்த ஓட்டான் அக்கௌண்ட் முடிஞ்ச உடனேயே இந்த நிதியாண்டிலே அதுக்கு திட்டங்கள் தயார் செய்யப்பட்டு இந்த நிதியாண்டிலே அது ஒப்பந்தம் குறப்படும் அதுக்கு ரைட்